ம்.
Welcome to my channel.
தூக்கி போடுமா.
இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் பூத்திருக்கிற பச்சை சம்பங்கி, அதாவது கொடி சம்பங்கின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சம்பங்கி செடியை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், கொத்து கொத்தாக பூ பூத்துருக்குது. கொடி போகுது. அந்த கொடியில் அங்கங்கே ஒரு கிளைய அந்த கணுவில் ஒவ்வொரு கொத்து பூத்துருக்குது. சம்பங்கி வந்து நல்ல இது வாசம் இருக்குது. இது நம்ம வந்து கட்டி தலையில் வச்சுக்கலாம், சாமிக்கு போடலாம். நம்ம பெட்ரூமில் கூட ஒரு பவுலில் போட்டு வச்சிட்டோம்னா ரூமெல்லாம் நல்லா இதாகும். இன்னும் ஹால்லேயும் ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சென்ட்டு ஸ்ப்ரே பண்ண மாதிரி மயக்கக்கூடிய ஒரு மணம் உள்ளது இந்த சம்பங்கி. இது பாருங்கள், ஒன்று ஈஸியாக வளரக்கூடியது. இதுலேருந்து நம்ம ஒரு சின்ன கிளையை கிள்ளி எடுத்து அதை என்ன செய்யலான்னா, கோகோ பீட்டு, மண்புழு உரம், தோட்டத்து மண் எல்லாம் கலந்து ஒரு தொட்டியில் மிக்ஸ் பண்ணி வச்சு அந்த தொட்டியில் நல்லா தண்ணி வெளியேறுற மாதிரி இருக்கணும். அதில் வந்து நட்டு வச்சிட்டோம்னா ஒரு 2-3 கிளை கிள்ளி வச்சிட்டிங்கன்னா வச்சு வந்து அதை கொண்டு போய் நிழலில் வச்சு தண்ணி விட்டு ஒரு 15 டேஸ் நிழல்லே இருக்கணும். ரூட்டு ஃபார்ம் ஆன பிறகு நம்ம எடுத்து எந்த இடத்துல கீழே தரையில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வேறு தொட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணி நம்ம வந்து பந்தல் போட்டு விடலாம். இல்லை ஒரு நல்ல பெரிய கொம்பு கிளை உள்ள ஒரு கொம்பை நட்டு வச்சோம்னா அதுவே வந்து இதுக்கு போதுமானது.
ம்.
பாருங்கள், நல்லா அழகாக பூக்கக்கூடிய ஒரு இது, நல்ல வாசம் உள்ளது.
தூக்கி போடுமா.
இது நல்லா வந்து பெட்ரூமில் வச்சு நீங்கள் தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்குனீங்கன்னா நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடியது. அதாவது இதுதான் மயக்கக்கூடிய மனம் இருக்கிறதுனால நல்லா நமக்கு தூக்கம் வரும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு. இது ஈஸியாக வளரக்கூடிய எல்லா மண்ணுக்கும் வந்துடும். நல்லா சம்மரில் நல்லா பூ எடுக்கக்கூடியது. ஆனால் வந்து தண்ணி அதிகமாக இல்லாமல் பார்த்துக்கிட்டோம்னா இது கொடி நல்லா சீக்கிரத்தில் கொடி ஸ்ப்ரெட் ஆகி நல்லா பூக்கக்கூடிய உள்ளது. இங்கே பாருங்கள் எப்படி பூத்துருக்குது. இது கிளைக்கு கிளை பூக்கும். இது நம்ம பூ கட்டி நம்ம கோர்த்து ஊசியில் கோர்த்து நம்ம தலையில் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு செடி நம்ம வச்சுருந்தோம்னா போதும், தோட்டம் முழுக்க மணம் வீசிக்கிட்டே இருக்கும். பூக்கும்போது மணம் வீசிக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் அடர்ந்து வளர்ந்துருக்குது. இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்குது. நான் ஒரு கிளை தான், நான் ஒரு குச்சி தான் நட்டு வச்சு போட்டிருக்கிறேன். அதில் இப்போ நல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்குது. இப்போ இந்த கொஞ்சம் சம்மரில் கொஞ்சம் வெயிலில் ரொம்ப பாதிச்சிச்சு. இப்போ மழை கொஞ்சம் வந்த பிறகு கப்புன்னு பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், நிறைய மொட்டு வச்சுருக்குது, பூவும் பூத்துருக்குது.
ம். தூக்கி போடுமா.
உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
ம். தூக்கி போடுமா. ம். தூக்கி போடுமா.